அனைவருக்கும் வணக்கம். இது Marupakkam. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், தினமும் அரசியல் செய்திகள் பேசுறோம். இன்னைக்கு கொஞ்சம் சூடான ஒரு செய்தியும் வந்திருக்கு. சூடான செய்தி அப்படிங்கிறது களத்துல மோதிக்கிட்ட ஒரு மோதல் செய்தி. திண்டுக்கல்ல சிபிஎம் கட்சியினர் நடத்தின பிரச்சாரம், அவங்க ஒரு பத்து நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க மாநிலம் முழுக்க. மத்திய ஒன்றிய அதே மாதிரி மாநில அரசுகள்ல சில கோரிக்கைகள் வலியுறுத்தணும், நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி பிரச்சாரம் நடைபெற்றது. நேற்றைய தினம் அந்த பிரச்சாரம் என்பது நிறைவடைஞ்சிருக்கு. இதனால திண்டுக்கல்ல தாடி கொம்பு அப்படிங்கிற பகுதியில சிபிஎம் தோழர்கள் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் போது அங்க வந்திருக்கக்கூடிய இந்து முன்னணி அப்புறம் பாஜகவினர் வந்து அவங்கள கடுமையா தாக்கியிருக்கிறாங்க. அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட பிறகு அங்க பார்க்க போனவங்களையும் தாக்கியிருப்பதாக அந்த கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டன அறிக்கை என்பது வந்திருக்குது. முருகர் மாநாடுன்னு பக்கத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு பிரச்சார நிகழ்வுல உள்ளுக்குள்ள போய் இப்ப தாக்குதல் சம்பவம் நடத்தியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது இந்த டெவலப்மெண்ட் தான் பாரதிய ஜனதா கட்சி வலிமை பெற்றால் என்ன நடக்கும் என்பதை காட்டுகிறது. வெளி அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது இது புதிய செய்தியாக தெரியாது.
ம். ம்.
அதாவது தடித்த தோலோட நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கண்டனம் செய்யாம இதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல நடக்குதுன்னு சொல்றேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அந்த சென்ஸ்ல சொல்லல. இது கண்டனத்துக்குரியது.
ம்.
அதனாலதான் இங்க அவங்க வலிமை இல்லாத சூழல்ல அவங்களை வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற புரிதல் ஏன் வருதுன்னா இதுதான். பாசிஸ்ட் அப்படின்னு சொல்றதனுடைய ஒற்றை சொல்லுக்கு பின்னால இருக்கக்கூடிய பொருளும் இதுதான். அரசாங்கம் மட்டுமே, பாசிச அரசாங்கம் மட்டுமே மக்களை ஒடுக்கும் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
அவர்கள் அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் நேரடியாக களத்துல உடனடி நீதி அப்படிங்கிற பெயர்ல கும்பல் வன்முறையை கையில் எடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் அதுல இன்னும் மோசமான ஒரு அம்சம்.
ம்.
நீங்க நாலு பேர் சேர்ந்து இந்திய அரசமைப்பு சட்டம் நாலு பேர் கூடுவதற்கான அனுமதி கொடுத்திருக்குது, நாங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை பிரச்சாரம் செய்வோம் அப்படின்னு நீங்க பிரச்சாரம் செய்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக அங்க இன்னொரு நாலு பேர் வந்து நீங்க அதை பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்து உங்களை தாக்குவதற்கான ஆஹ் அதிகாரம் தங்களிடம் இருப்பதாக அவங்க பிஹேவ் பண்றாங்கல்ல, அது அதுதான் அந்த பாசிசத்தினுடைய ஒரு பகுதி.
ம். ம். ம்.
நாடு முழுக்க பல்வேறு கல்வி நிலையங்கள்ல, கல்லூரி வளாகங்கள்ல போய் பேச போன பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாரையும் இங்க நீங்க பேசக்கூடாது, நீங்க பிரிவினைவாதி, நீங்க அர்பன் நக்சல் அப்படின்னு ஆயிரம் பெயர்களை சூட்டி அவர்களை பேச விடாமல் செய்ததை கடந்த பத்து ஆண்டுகளாக India முழுக்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
அதனுடைய ஒரு பகுதியாக இப்போ Tamilnadu லையும் திண்டுக்கல்ல சிபிஎம் நடத்திய பிரச்சார கூட்டத்தில வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு போக்கை இந்து முன்னணி கையில் எடுத்திருக்குது.
ம்.
இந்து முன்னணி தானே செஞ்சது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான பங்கும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இந்து முன்னணி தாக்கினார்கள், பாஜ மார்க்சிஸ்ட் கட்சியும் திரும்ப தாக்கியது, அவரும் அட்மிட் ஆனார் மருத்துவமனையில, இவரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். இரண்டு கட்சிக்காரங்களும் மருத்துவமனையில போய் இரண்டு பேரையும் பார்க்க போகும்போது, அவங்க கட்சிக்காரங்களை அவங்களும் இவங்க கட்சிக்காரங்களை இவங்களும் பார்க்க போகும்போது அங்கு மீண்டும் வாக்குவாதம் வந்து கைகலப்பும் வந்தது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு நியாயத்தை கற்பிக்க முடியும். அடிப்படையில. ஆனா எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா, ஒரு பிரச்சாரத்தை பத்தா பத்து நாட்கள் தொடர்ந்து ஒன்றிய மாநில அரசுகள் உழைக்கும் மக்களை புறக்கணிக்க கூடாது, உழைக்கும் மக்களுக்கு எதிராக என்னென்ன நடக்குது, ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்துது, அந்த பிரச்சாரத்தை நடத்துது. அந்த பிரச்சாரத்தை நடக்க விடாமல் செய்வதற்கு ஒரு வன்முறையை கையில் எடுக்கிறதாங்கல்ல, அதுதான் பிரச்சனை.
ம்.
அவர்களுடைய பிரச்சாரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான் போலீஸோட வேலை.
ம்.
ஆனா யாராவது வந்து தொல்லை கொடுத்துட்டாங்கன்னா உடனடியாக போலீஸ் என்ன செய்யுது?
ம்.
போலீஸ் அலுவலகம் ஒரு பொதுவான போக்கு. அது என்ன போக்குன்னா, பிரச்சனை இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
பிரச்சனையில யார் பக்கம் நியாயம் இருக்கு, அத அது யார், எது நம்முடைய கடமை அப்படிங்கறதையெல்லாம் யாருமே எங்கேயுமே பாக்குறது இல்ல. நவீன மேனேஜ்மெண்ட் டெக்னிக்கு அல்லது நவீன காவல்துறை அணுகுமுறை எல்லாமே இந்த போக்குல மாறி நிக்குது.
ம்.
பிரச்சனை இல்லாம இருக்கணும்.
ம்.
உங்களுக்கு எதிராக என்ன பெரிய அநீதி நடந்தாலும் சரி, நீங்க பேசும்போது நான் வந்து குறுக்க வந்துட்டா, நான் தான் நம்ம இருவருல நான் தான் வலிமையானவன்னா எனக்கு சாதகமாக அங்கு வந்து ஒரு விஷயத்த உடனடியாக செய்திரும். அதாவது அப்படியே ஸ்டேட்டஸ்கோ அப்படியே இருக்கட்டும், நீங்க வந்து ஏன் வந்து பிரச்சாரம் பண்றீங்க, அதனாலதானே தொல்லை வருது அப்படின்னு தொல்லை கொடுப்பவர்களை கண்டிப்பதற்கு பதிலாக பிரச்சாரம் செய்பவர்களை கண்டிக்கக்கூடிய ஒரு போக்கு
ம். ம். ம்.
காவல்துறையிடம் அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அது Tamilnadu ல
ம். அது ஒரு கவலைக்குரிய அம்சம் தாங்க சார்.
ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய அம்சம் தான் அது.
ம்.
அது அப்படி நடக்கும்போது யாரும் பெரிதாக அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. அதாவது உரிமையை காக்க வேண்டும், அது அதையெல்லாம் செய்யணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும். இப்போ கர்நாடகால ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு படத்தை தியேட்டர்ல விட்டா ஆட்டோமேட்டிக்கா அது வெளியில போயிடும்.
ம்.
ஆனா ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கும்பல் வந்து தகராறு பண்ணுது இல்ல, அதுக்காக நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ம்.
ப்ரொசீஜர் படி என்ன முடிஞ்சிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அதை ரிலீஸ் பண்றதை யாரும் தடுக்க கூடாது, அதனால ரிலீஸ் பண்றவங்களை தடுத்தால் கிரிமினல் வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி சாதாரணமாக கிரவுண்ட்ல ஏற்கனவே நடந்திருக்க வேண்டிய, இயல்பாக நடக்க வேண்டிய, சட்டப்படி நடக்க வேண்டிய, சட்டத்தின் ஆட்சிக்கு இலக்கணமாக இருக்க வேண்டிய ஒரு சாதாரண நிகழ்வு நடக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
இயல்பாக நடக்க வேண்டிய ஒரு வேலை நடக்கிறது நீதிமன்றம்.
வேண்டிய ஒரு விஷயம். ம்.
ஆமா, உச்ச நீதிமன்றம் போயிட்டு வரணும். யாராலெல்லாம் போக முடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு? திண்டுக்கல்ல அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்களால போக முடியுமா? அவங்க ஹைகோர்ட்டுக்கு கூட வர முடியாது.
ம்.
அதனால அவர்களுக்கு குரல் எழுப்புவதற்கான எந்த உரிமையும் இல்லைன்னு ஆயிடுமா? இந்த சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. அதனாலதான் அவரு சண்முகம் வந்து தடுத்தவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கே கேட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம். தாக்கியவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு
தாக்கியவர்கள் மேல, அதான் பிரச்சாரத்தை தடுப்பவர் தடுத்தவர்கள் மேல, அந்த பிரச்சாரம் செய்தவர்களை தாக்கியவர்கள் மேல காவல்துறை உறுதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அறிக்கை. எஸ். ம். ம்.
அவங்களுக்கும் அவங்களுக்கும் தாக்குதல் நடந்திருக்கு, அவங்க மேலேயும் தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேர் மேலையும் வழக்கு போடும் போலீஸ்.
ம். ம். இது இந்த சம்பவம் நடக்கும் போதுமே கா- அந்த காணொலியிலையும் பார்த்தோம். அதுல அவரு பேசும்போதுமே காவல்துறை இதை தடுக்கணும்னு மைக்ல வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா காவல்துறையினர் அந்த பகுதியில இருக்காரு, ஆனா தடுக்கிறதுக்கு முதல்ல முன் வரல. அதுவும் அந்த பிரச்சனையினுடைய தீவிர தன்மையை இன்னும் அதிகப்படுத்துது. இப்ப காவல்துறை இந்த இடத்துல வந்து இன்னும் பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு வலியுறுத்த வேண்டியதும் இருக்குல்ல சார்?
இந்த மாதிரி அக்கேஷன்ல காவல்துறையினுடைய கடமை என்ன, அணுகுமுறை என்ன, எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் சரியான அணுகுமுறையை வலியுறுத்தணும், அறிவுறுத்தணும் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட.
ம்.
இப்படி இப்படி அரசமைப்பு சட்ட ரீதியாக செயல்பட வேண்டும் என்றால் சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறதுக்கு நீங்க நிக்கணும்னா உங்களிடத்துல அனுமதி வாங்கிட்டு ஏற்கனவே அங்க பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டியதுதான் காவல்துறையினுடைய பொறுப்பு.
ம். ம்.
நீங்க நீதிமன்றத்துக்கு போனா, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனா இதுதான் நடக்கும். ஆனா யாராலையும் போக முடியாதுங்கிற தைரியத்துல தவறுகள் நடக்குது.
ம்.
அதுதான் இது போன்ற நிகழ்வுகள்ல புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது.
ம்.
இன்னொன்னு, இந்த மாதிரி கிரவுண்ட்ல பிரச்சாரம் நடக்க சமயங்கள்லோ நோட்டீஸ் கொடுக்குற மாதிரியான சமயங்கள்லோ இந்த மாதிரி வந்து பாஜகவினர் தாக்குதல் சம்பவங்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, இது மற்ற மாநிலங்கள்ல வழக்கமான ஒரு நடைமுறையா மாறிடுச்சு, அப்படி ஒரு சூழல் உருவாகி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப Tamilnadu ல அப்படி ஒரு சூழல் அவங்க கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களா? பாஜகவிற்கு எதிராக பேசினா, பாஜகவிற்கு எதிராக பிரச்சாரம் பண்ணா நாங்க வந்து அதை தடுப்போம், அதுல தாக்குதல் சம்பவம் நடத்துவோம்னு ஒரு ஒரு நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்கல்ல?
ஆஹ் ஆமா, அது அப்படித்தான் நடக்குது. அவர்கள் அவர்களை அவர்களுக்கு இன்கன்வீனியன்டா, அவர்களுக்கு அசௌகரியமாக, அவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்றாக ஒரு இடத்துல ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா உடனே அங்க தலையிடுவது, அங்க போய் அதை செய்ய, அந்த பிரச்சாரத்தை நடத்த விடாமல் செய்வது அப்படிங்கிற ஒரு நடைமுறையை அவங்க திடீரென்று கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அது இப்போ வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற ஒரு ஃபீவர்ல இருக்கோம்ல, அந்த ஃபீவர்ல வந்து எது செய்தாலும் நியாயம்.
ம். ம். ம்.
ஏன்னா அதுலதான் எல்லாருடைய கவனமும் இருக்கு. அது அமைதியாக நடந்து முடியணும். கோர்ட்ல என்ன நிபந்தனைகள் எல்லாம் விதிக்கப்பட்டதோ அந்த நிபந்தனைகளின்படி அந்த மாநாடு நடந்து முடிய வேண்டும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் வரும் வருது.
ம்.
அத அந்த அந்த சிக்கல் இந்த பிரச்சனையிலையும் தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். Okay okay sir. அடுத்தடுத்த அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். காவல்துறையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு பார்ப்போம். சார், அடுத்த செய்தியாக ஒன்று இருக்கு. அமித்ஷா தொடர்பாக பேசினாரு. அவர் மொழி தொடர்பாக பல சமயங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் திரும்பவும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை ஒண்ணு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவர் என்னன்னா, ஆங்கிலம் பேசுபவர்கள் விரைவில் அஹ் வெட்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதற்கு பலத்த எதிர்ப்புகளும் அதற்கு பதிலடிகளும் வந்துகிட்டே இருக்கு. ராகுல் காந்தி கூட இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து ஒரு அவமானம் இல்லை, அது ஒரு அதிகாரம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான், ஆங்கிலம் கத்துக்கிறதுல தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அமித்ஷாவினுடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் தொடர்ச்சியா இந்திய வலியுறுத்துறாரு, சமஸ்கிருதத்தை வலியுறுத்துறாரு, ஒரு ஆங்கிலத்தை வந்து பிரச்சனைக்குரிய ஒன்னாவும் சித்தரிக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு India வுக்கு அந்நியமான மொழி ஆங்கிலம். India வை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பிரிட்டிஷோட மொழி ஆங்கிலம். அதனால ஆங்கிலம் வந்து India வுக்கு அந்நிய மொழி. India வினுடைய பண்பாட்டை, India வினுடைய வரலாறை புரிந்து கொள்வது ஆங்கிலத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு பேசியிருந்ததுதான் முதல்ல வந்தது. அதுல ஆங்கிலம் பேசுபவர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய மொழிகளுடைய ஆட்சி இருக்கும், இந்திய மொழிகள் தான் எல்லா இடங்கள்லயும் இருக்கும், ஆங்கிலம் அந்த சமயத்துல ஆங்கிலம் பேசுகிறவர்கள் வெட்கப்பட வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே என்ன பொருள்? இந்திய மொழிகள் அப்படின்னு சொன்னா India ல பேசக்கூடிய இந்திய ஏழாவது எட்டாவது அட்டவணையில இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் அந்த பெருமை வரும் அப்படின்னு சொல்றாரா?
மொழிகள்.
அப்படிலாம் இல்ல.
ம்.
India முழுக்க மொழி சமத்துவம் இருக்கு அப்படிங்கிறத நாற்பத்தி ஏழுக்குள்ள நாங்க உருவாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்றாரா? அதெல்லாம் இல்ல. அவர் இந்திய மொழிகள்னு சொல்வது ஹிந்திய முதல்ல ஹிந்தி, அதுக்கப்புறம் ஹிந்திக்கு பின்னால ஹிந்தியின் ஊடாக ஹிந்திக்கு ஹிந்தியை பின்பற்றி சமஸ்கிருதம் அப்படிங்கிறது தான் வரும். இந்திய பாரம்பரியத்தை சமஸ்கிருதத்துல தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்வதாகத்தான் பொருள். ஏன்னா சமஸ்கிருதத்துலதான் இருக்கு இந்திய பாரம்பரியம் இருக்கு, ரிக்கு சா யஜூர் சாம அதர்வன வேதங்கள்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடும்.
ம். ஆதரவன்.
அதனால
ம்.
சொல்லில் வருவது பாதி, சொல்லாமல் இருப்பது மீதி அப்படிங்கிற மாதிரி தான் அது. சொல்லாமல் விடுகின்ற பொருள் தான் வந்து தீவிரமான பொருளாக இருக்கு அப்படின்னு அந்த பேச்சிலிருந்து புரிந்து கொண்டது.
ம்.
அதத்தான் ராகுல் காந்தி ஆங்கிலம்ங்கிறது ஒரு எம்பவர்மெண்ட், நீங்க வந்து ஊருக்குள்ள கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அவனுடைய கை விலங்கை உடைக்கக்கூடிய கருவி ஆங்கிலம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றார்.
ம். ம். ம்.
இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா வந்து இதே விஷயங்களை முன்கூட்டியே அப்போதே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
நமக்கு இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், ஆங்கிலத்தையும் தமிழையும் காக்க வேண்டும், தமிழையும் காக்கணும் ஆங்கிலத்தையும் காக்கணும். ஆங்கிலம் அந்நிய மொழிங்கிற பிரச்சாரத்தோட வர்றாங்க, ஆனா ஆங்கிலம் தான் உலக தொடர்பு மொழி.
ம்.
ஆங்கிலம்ங்கிற அதாவது அவர் சொல்ற உதாரணம் வந்து இன்னும் சிறப்பான உதாரணம். அதாவது நான் உள்ளே நுழைவதற்கு வீட்டுக்குள்ள வீட்டுல ஒரு வாசல் கட்டியதற்கு பிறகு என் மகன் நுழைவதற்கென்று நான் தனியாக இன்னொரு வாசல் கட்ட வேண்டுமா?
ம். ம்.
நான் தமிழ்நாட்டை தாண்டி எல்லாரோடையும் தொடர்பு கொள்வதற்கு நான் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டதற்கு பிறகு India வுக்குள்ள உள்ளவங்களோட தொடர்பு கொள்வதற்கு இந்தி அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
நான் பெங்களூர் போனா கன்னடம் தான் பேசணும், India பேசணும்.
லாஜிக்கான கேள்விதான். ம். ம்.
மலையா கேரளா போனா மலையாளம் பேசணும், மகாராஷ்டிரா போனா மராத்தி பேசணும். அப்ப India முழுக்க ஹிந்தி படிச்சுட்டு வா அப்படின்னு ஏன் சொல்றீங்க? ஹிந்தி தேசிய மொழியா?
ம்.
இல்ல.
ம்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் தேசிய மொழி என்று எதையும் உருவாக்கவில்லை. இங்க எந்தெந்த மாநிலங்களுக்கு போகிறோமோ அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய மொழியைத்தான் நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது ஒரு வேலைக்குன்னு போனா. அதனால நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆளுக்கு ஒரு வாசலா கட்டுறோம் வீட்டுல, ஒரு வாசல்ல நான் போக முடிஞ்சதுன்னா என்னுடைய மகனும் போக முடியும் தானே. ஆஹ் அதனால Tamil வந்து இங்க உண்டான மொழி, தாய்மொழி.
ம்.
அதற்கு தாண்டி உலகத்தோடு தொடர்பு கூடிய தமிழ்நாட்டை தாண்டி வேற எல்லாரோடையும் தொடர்பு கொள்றதுக்கு ஆங்கிலம் இருந்தால் போதுமானது. அதனால ஆங்கிலத்தையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு தான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த கூற்றினுடைய தொடர்ச்சியான கொள்கைகள் மூலமாக மட்டுமே தான் இன்றைக்கு உலக நாடுகள் முழுவதிலும் Tamilnadu டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களால எளிதாக
நீங்க அதை சொல்லும் போது எனக்கும் ஒண்ணு ஷேர் பண்ணணும்னு தோணுது சார். நானும் சமீபங்கள்ல ஒரு Tamilnadu டிலிருந்து அரசு பள்ளியில படிச்சு, இருமொழி கொள்கையில படிச்சு, அயல் நாடுகள்ல நல்ல நிலைமைகள்ல, நல்ல வேலைகள்ல, அதிகாரமிக்க இடங்கள்ல இருக்கக்கூடிய சிலரோட பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அவங்க யாருமே ஹிந்தி படிக்கல, அவங்க எல்லாம் படிச்சது இருமொழி கொள்கை தான். தமிழும் ஆங்கிலம் மட்டும் படித்தவர்கள் இன்னைக்கு ஆராய்ச்சி துறையிலையும் பல்வேறு துறைகள்ல, தகவல் தொழில்நுட்ப துறையில நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. எல்லாருமே எளிய வீட்டு குழந்தை. ரொம்ப நிறைய பேர் உதாரணமா காட்ட முடியுது.
Tamilnadu ல கல்வித்துறையில ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக எளிய குடும்பங்களிலிருந்து எம்பவர் ஆகி முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் India வுக்குள்ளேயும் சரி, Tamilnadu க்குள்ளேயும் சரி, உலக நாடுகள்ல பல இடங்கள்லயும் சரி இருக்கிறாங்க.
ம்.
அந்த உண்மைகளை மறைக்கும் விதமாக இங்க ஏதோ கல்விக்கான கொள்கை இல்லாத மாதிரி தேசிய கல்விக் கொள்கை என்ற India வின் India விற்கு பொதுவான ஒரு கல்விக் கொள்கை வந்தா தான் இங்க எல்லாமே நடக்கும் என்பது போல ஒரு பிரச்சாரத்தை இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனா உண்மை நிலைமை அவங்களெல்லாம் விட அஹெடா முன் அவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக Tamilnadu எப்போதோ பல இடங்களை கடந்து விட்டது அப்படிங்கிறது உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி.
ம். ம்.
இப்போ உங்களை போன்றவர்கள் அது போன்ற தனி நபர்களுடைய வாழ்க்கையை வந்து டாக்குமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறதும், அது தொடர்பாக வேலைகளை செய்து மக்களிடத்துல சேர்க்கிறதும் ரொம்ப முக்கியமானது ஒரு பணி அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம். அது அந்த மாதிரியான முன்னேற்றம் அடைஞ்சவங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போனவங்களோட பேசும்போதுதான் உண்மையிலேயே வந்து எந்த அளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு இங்க அரசு வந்து எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள், கல்விக்கு தொடர்பாகவும் இந்த கொள்கை, மொழிக் கொள்கை தொடர்பாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு முக்கியமானதா இருக்கு அப்படிங்கிறதையே நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பேசி தெரிஞ்சுக்கிறது இன்னுமே உணர்வு ரீதியாவுமே ரொம்ப டச்சிங்கா தான் இருக்கு.
ஆமா, வறுமை வறுமை வறுமையை ஒழிப்பது அப்படிங்கிற ப்ராசஸ்லயும் கூட Tamilnadu ல வந்து அதான் அந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்னு ஒண்ணு இருக்குது.
அமித்ஷா சொல்லுவது ம். ம்.
அதுல நிதி ஆயோக் சொல்லுது, ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் சொல்லுது, அந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்ல Tamilnadu டூ பாயிண்ட் டூ ஜீரோன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்திலேயே அச்சீவ் பண்ணது இருக்கு.
ம்.
அது அந்த லெவல்ல வறுமையை வறுமையை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது, டூ பாயிண்ட் டூ ஜீரோங்கிற லெவல்ல கட்டுக்குள்ள வச்சிருப்பது சில ஐரோப்பிய நாடுகளை விட குறைவானது அப்படின்னு நித்தி ஆயோக் சொல்லி இருக்கிற தகவலும் ஒண்ணு இருக்கு.
ம்.
இதற்கு நீங்க விடுதலை பெற்ற India ல அல்லது அதற்கு முன்னால முன்னால் இருந்தே இந்த பகுதியில தீவிரமாக கல்வித்துறைக்குள்ள நடந்த ஸ்ட்ரகிளும் கல்வி உரி கல்வி உரிமைக்கான போராட்டங்களும் அது அதனுடைய காரணமாக கல்வி வந்து ஜனநாயகப்படுத்தப்பட்டதும் எளிய மக்களுக்கும் கல்வி அப்படிங்கிறதுக்கான உள்கட்டமைப்புகளை காமராஜர் தொடங்கி இப்போது மு க ஸ்டாலின் வரைக்கும் உருவாக்கி வளர்த்து பேணி காப்பதும் அதுல அதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சில குறைகளை சரி செய்வதும், அதுக்கும் பிறகு கல்விக்கு வர முடியாம குடும்ப சூழல் அவர்களை வெளியில நிற்க வைக்குதுன்னா அவர்களுக்கு மதிய உணவு காலை உணவு வரைக்கும் அவர்களுக்கு போட்டு அவங்களுக்கான கல்வியை வளர்த்தெடுப்பதுல ஒரு முக்கியமான பணியை Tamilnadu அரசுகள் உருவாக்கி இருக்குது, செஞ்சிருக்குது.
ம்.
ஆஹ் அதன் காரணமாக பெயர் தெரியாத எத்தனையோ லட்சக்கணக்கான மனிதர்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அது எல்லாம் வந்து எளிதில் கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி அல்ல அப்படிங்கிறது இது போன்ற செய்திகளை பார்க்கும்போது தெரியுது.
ம். எஸ். ம்.
அதனாலதான் இது வந்து அணை இல்ல பாலம் அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு வந்து ஏறி கடந்து போவதற்கான பாலம், மக்களுக்கு குறுக்க ஆறு இருந்தது, ஆற கால கடந்து போவதற்கான பாலம் இது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ம். எஸ்.
அண்ணா ஏற்கனவே சொல்லி Tamilnadu அரசுகள் மேற்கொண்டு வந்த ஒரு பாதையை அதற்கு மாற்றாக ஒரு விஷயத்த மொழி திணிப்பாக உள்துறை அமைச்சர் பேசுகிறார் அப்படின்னு தான் பொருள். அதற்கு ராகுல் காந்தி இப்படி பதில் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே மிகுந்த வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாக நினைக்கிறேன்.
எஸ் சார், நீங்க சொன்னதும் மிக முக்கியமான கருத்து சார். மொழி நம்ம சாதாரண மொழின்னு பாக்குறதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு, அது எவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு ஒரு கருவியா இருக்கு அப்படிங்கிறதும் இந்த பேசும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஒரு இரண்டு செய்திகள் தான் எடுத்தோம், அதை ஒரு ஆழமான பார்வையை கொடுத்திருக்கீங்க சார்.
இல்ல, நீங்க ஆரம்பத்துல பேச தொடங்கும் போது, நிகழ்ச்சியை தொடங்கும் போது நீங்க சொன்னீங்கல்ல, அரசியல் தொடர்பான விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோம், வேற விஷயங்களை அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது வேற விஷயங்களும் அரசியல் சார்ந்ததுதான், அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை.
சார் சொல்லுங்க சார். எஸ் சார், அதான் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நம்ம நடக்கிற
அதான் நான் மோதல் செய்தியாக ஆரம்பிச்சேன், மோதல் செய்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சேன்.
ஆமா
Yes sir,
கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலை பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக வேற மோதல் செய்தி ஒண்ணு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் அரசியல் கட்சிகளுடைய மோதல் தான்.
ஆரம்பிச்சோம்.
இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்க, அது அது வேற கதை.
Yes yes sir. கண்டிப்பா
ஆனா அது அதுவும் வந்து ஒரு அரசியல் மோதல், அரசியல்.
மறு வச்சுட்டு வர ஒரு இங்க ஒரு மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும்.
ஆமா,
திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி ராம், வணக்கம்.
நன்றி நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு Marupakkam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.